ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரி ஒர்க்கில் சிம்பிளான ஒர்க்ஸை வச்சு எப்படி ஒரு மேக்ஸிக்கு வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். மேக்ஸியோட கீழ் பார்ட் வந்து சாரீலேருந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் இதில் வந்து ஒர்க் வந்து ரொம்ப சிம்பிளான ஒர்க்கை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நான் சிம்பிளான பேட்டர்ன் ஒன்று சூஸ் பண்ணி அதில் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எங்கெங்கே எனக்கு கண்ணாடி ஒர்க்கு தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ கண்ணாடியில் ஃபுல்லாக வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம பெருசாக வந்து ஒன்றும் நிறைய ஃபில்லிங் ஸ்டிச்சு ரொம்ப த்ரெட் ஒர்க்கு அதெல்லாம் வந்து செய்யலை, பீட்ஸ் வச்சு தான் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி கண்ணாடியை வந்து ஃபில் பண்ணி செய்ய போகிறோம். முதல்ல வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான கண்ணாடியை வந்து இந்த மாங்காயை சுற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பூ வருது. அந்த பூவை சுற்றி வந்து இந்த குட்டி குட்டி கண்ணாடியை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த கண்ணாடியை சுற்றி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த கண்ணாடி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதோட கிளியர் வீடியோ ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஸ்டிச்சஸ் எடுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப குயிக்காக வந்து ஃபில்லிங் ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி குர்த்தி அதுக்கெல்லாம் போடுறப்ப கண்ணாடி வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா ப்ரொஃபஷ்னலாக வந்து தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த கண்ணாடியை முடிச்சுட்டு இதில் இருக்கிற பூவோட ஃபில்லிங் ஸ்டிச்சை வந்து பார்க்கலாம். பூவோட ஃபில்லிங் ஸ்டிச்சுமே வந்து நம்ம ரொம்ப ஈஸியான ஃபில்லிங் ஸ்டிச் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபில்லிங் ஸ்டிச் வந்து உங்களுக்கு ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். அதே மாதிரி நீங்கள் அவுட்லைனை பற்றி வந்து ரொம்ப வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. ஜஸ்ட் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிகிட்டே வந்தால் போதும். ஏன்னா நம்ம இந்த அவுட்லைனை சுற்றி இந்த ஆரஞ்சு கலர்லேயே வந்து பீட் வச்சு தைக்க போகிறோம். ஏறத்தாழ அந்த சாரியில் வர்ற கலர்ஸ் என்னென்ன இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நான் ஃபுல்லாக வந்து இந்த குர்த்தியில் வந்து எம்ப்ராய்ட்ரி பண்ணிட்டு வரேன். லைட் ஆரஞ்சு டார்க் ஆரஞ்சு இருக்குது. அதனால் லைட் ஆரஞ்சில் வந்து பூவும் கொஞ்சம் டார்க்கான ஆரஞ்சு டபுள் கலரில் வந்து கண்ணாடியும் வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இந்த பூவை சுற்றி நம்ம ஆரஞ்சு கலர்லேயே வந்து பீடு வைக்க போகிறோம். அதே மாதிரி சில்வர் கலர் பீடு மிச்ச இடத்துலலாம் ஃபில்லிங்லலாம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கேன். ஸோ இப்போ இந்த பூவை வந்து ஃபஸ்ட்டு இந்த ரஃப்பான அந்த ஃபில்லிங் ஸ்டிச்சை வந்து கொடுத்துட்டு இந்த பூவை சுற்றி கரெக்டாக வந்து ஆரஞ்சு கலர் பீட்ஸ் வச்சு தைச்சிடலாம். கொஞ்சம் சின்ன சைஸ் ஆரஞ்சு கலர் பீடு வந்து இந்த ஒர்க்குக்கு வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி குட்டியாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற பூவில் கரெக்டாக வந்து ஷேப்பிங் வரணும் அப்படின்னா ஒரு ஒரு பீடாக வச்சு தைச்சிங்கன்னா கரெக்டாக வந்து ஷேப்பிங் வந்து இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் பீடு யூஸ் பண்ணிங்கனாலும் நல்லா நீட்டாக இருக்கும் ஒர்க்கு உங்களுக்கு. நான் கொஞ்சம் சின்ன சைஸ் பீடு அதே மாதிரி ஒரு ஒரு பீடாக வந்து வச்சு அந்த கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி தைச்சிருக்கேன். இந்த பூவோட ஃபுல் ஷேப்பிங்குமே வந்து குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு தைச்சி வந்து முடிச்சிடலாம்.
கொஞ்சம் சின்ன சைஸ் பீடு அப்படிங்கிறனால இது வந்து உங்களுக்கு அந்த த்ரெட்டில் வர்ற பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மலான பீடு இல்லாமல் இது கொஞ்சம் அந்த த்ரெட்டில் வர்ற பீடு. இப்போ அதே மாதிரி இந்த பேட்டர்னை சுற்றி இருக்கிற எல்லா மித்த அந்த காம்பு மாதிரி வர்ற இடம், இந்த மாங்காய், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சில்வர் கலர் பீடு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த சாரியில் வந்து சில்வர் ஜரி மாதிரி வந்து கீழே இருக்குது. அந்த ஜரியை வந்து நம்ம குர்த்தியில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால சில்வர் கலர் பீடும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பீடை சுற்றியுமே வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து அந்த சாரியோட கலரில் வர்ற மாதிரி வேறு என்னென்ன கலர்ஸ் இருக்கோ, வயலட் கலர் லைட்டாக இருந்துச்சு. ஸோ வயலட் கலரு, கொஞ்சம் சில்வர் கலரு எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த கரெக்டாக வந்து இந்த சில்வர் பீடை சுற்றி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இந்த வயலட் கலர் வந்து ரொம்ப இந்த வீடியோவில் வந்து எனக்கு பிரைட்டாக தெரியலை. ஆனால் உங்களுக்கு வந்து நான் அந்த வயலட் கலர் வந்து கரெக்டாக அந்த பீடை ஒட்டி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்க்க வந்து ஒத்தையாக பீடாக தெரியாமல் கொஞ்சம் நல்லா வந்து ஃபில்லிங்காக வந்து தெரியும். அதனால் சுற்றி வந்து நான் கரெக்டாக வந்து பீட்ஸை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த பீட்ஸை சுற்றி கரெக்டாக வந்து அந்த செயின் வந்து பக்கமாக போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப ஒரு ஸ்டிச் மாதிரி அது வந்து நல்ல ஒரு ஃபில்லிங் ஸ்டிச்சுடாக வந்து தெரியும். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் இந்த பேட்டர்னில் யூஸ் பண்ணியிருக்கிற சில்வர் பீடை சுற்றியுமே வந்து இந்த மாதிரி லைட் வயலட் கலரில் போட்டிருக்கேன். இந்த கலர் வந்து ஒரு மாதிரி கோல்டில் கில்டரிங் மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு கலர் அவ்வளோ எடுப்பாக வந்து தெரியலை. இந்த ஆரஞ்சு பீடை சுற்றியுமே வந்து அந்த வயலட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா சாரியில் வந்து அங்கங்கே வந்து இந்த ஒரு மாதிரி லாவெண்டரில் வந்து பூ வருது. இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டேன். இந்த மாதிரி குந்தன் வந்து அந்த செக்குக்கு ஃபுல்லாகவும் சரி, புட்டாலையும் சரி ஃபுல்லாக வந்து அந்த குட்டி குட்டி குந்தன்ஸ் வந்து ஒட்டியிருக்கேன். அப்புறம் பெரிய கண்ணாடி வச்சும் வந்து இதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன், புட்டா மாதிரி வர்ற மாதிரி. அப்புறம் ஸ்லீவுக்கும் வந்து இதே மாதிரி பெரிய கண்ணாடியும் சின்ன கண்ணாடியும் கொடுத்து பீட்ஸ் ஒர்க் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ், அதாவது இந்த பெரிய கண்ணாடி ப்ளஸ் இந்த குட்டி குட்டி குந்தன் வச்ச புட்டாஸு அதோட வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி கைக்கு வந்து ஸ்லீவ் வந்து சாரியில் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கீழே இருக்கிற பார்டர் மட்டும் அந்த நம்ம ஒர்க்கிங் பண்ணதை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதோட ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோவும் இருக்குது, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.